யாழ் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையினுடைய அதிபர் செல்வி கிரேஸ் தேவதயாளினி தேவராஜா. தற்போது வெளியாகியுள்ள காபோத சாதாரண தர பரீட்சை 2024 2025இல் இடம்பெற்றது. இதிலே எமது பாடசாலையில் இருந்து 265 மாணவிகள் தோற்றியிருந்தார்கள். 265 மாணவிகளும் உயர்தரத்துக்கு கற்பதற்கான சித்தியை பெற்றிருக்கிறார்கள். 100% எங்களுடைய சித்தி வீதம் காணப்படுகின்றது. இந்த மாணவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து உங்களுடைய உயர்தர கல்வியை நீங்கள் திறம்பட கற்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கின்றேன். இவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கும் வழிப்படுத்திய அதிபருக்கும் மேலும் பெற்றோருக்கும் இந்த வேளையிலே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது பாடசாலையிலே இவ்வருடம் தோற்றிய மாணவர்களில் 9A சித்தியினை 120 மாணவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். 8A தர சித்தியினை 36 மாணவர்களும் 7A தர சித்தியினை 25 மாணவர்களும் பெற்றிருக்கின்றார்கள். மொத்தமாக தோற்றிய மாணவர்களில் 45.28% மாணவர்கள் 9A சித்தியை பெற்றிருக்கின்றார்கள். சென்ற வருடத்திலும் கூட 2023ஆம் ஆண்டு சாதாரண தர பரீட்சையிலே 9A பெற்ற மாணவர்களுடைய சதவீதம் 43.46ஆக காணப்படுகிறது. அதைவிட இவ்வருடம் மேலும் அதிகரித்திருக்கின்றது. இம்மாணவர்கள் கல்வியில் மாத்திரமல்ல, இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் மற்றும் மன்றங்கள், கழகங்கள் அவ்வாறான செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு தங்களுடைய கல்வியையும் தொடர்ந்திருக்கிறார்கள். இம்மாணவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நன்றி.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.